அனைவருக்கும் வணக்கம். இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படித்தானே? நம்ம வந்து எந்த விஷயத்து மேலே ஆசைப்பட்டோம்னாலும் அது கொஞ்ச நாளைக்கு தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த விஷயம் இல்லாமல் இருக்கலாம், அது வேற ஒரு வடிவில் இருக்கலாம். அதே போல் உறவுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அந்த உறவுகள் வந்து முன்னாடி இருந்தது வேறு மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் வேறு மாதிரி இருக்கும். இதே மாதிரி தான் அன்பு அதிகமாக ஒரு நேரம் இருக்கும், ஒரு நேரம் குறைச்சிருக்கும். அப்போ எதுவுமே ஒரே மாதிரி மிஷின் மாதிரி இருக்கிறது கிடையாது. எல்லா விஷயங்களுமே மாறக்கூடியது தான். எதுவுமே நிரந்தரமாக இப்படி தான் இருக்கும், நம்ம ஆசைப்பட்டபடி இப்படி தான் அமையும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது இல்லையா? உறவுகளில் கூட பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணத்திற்கு எனக்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா, அம்மா இறப்பாங்க அப்படிங்கிறதே தெரியல. அம்மா அதாவது விவரம் புரிந்த வயதிலேயே தன்னோட தாய்க்கும் வந்து இறப்பு வருங்கிறது அம்மா இறந்த அப்புறம் தான் தெரிஞ்சுது. அந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து எதுவுமே நிரந்தரம் இல்லைங்கிறத நம்ம உணர்ந்துக்கணும். நம்ம வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு கடைசியில் வந்து உட்காந்துட்டு அந்த நேரம் வர்றப்ப தான், அதாவது நம்ம பிரச்சனைக்குரிய நேரம் நமக்கு ஆரம்பிக்கும் போது தான் நம்ம அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறோம், எப்படி ஃபேஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதுல தான் நம்ம சிறு வயதுலேருந்து வளர்ந்த விதத்தோட அமைப்பே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்போது நம்ம எதுவுமே நிரந்தரம் கிடையாது, எல்லாமே மாறக்கூடியது தான். ஒவ்வொருத்தவங்களுக்கும் தகுந்த மாதிரி, அதாவது இப்போ எனக்கு தகுந்த மாதிரியே இந்த சூழல் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு சூழலில் அது அமையும். அந்த உண்மையை நம்ம உணர்ந்தோம் அப்படின்னாலே நம்ம அந்த வந்து மிகைப்படுத்தி காட்டுறது, உயர்வு தாழ்வு இது எல்லாமே அங்கே அழிஞ்சிரும். அதனால் எதுவுமே நிரந்தரம் கிடையாது அப்படிங்கிற யதார்த்தத்தை நம்ம ஏற்றுக்கணும். சிறு வயதிலிருந்தே நமக்கு வந்து குழந்தைகளுக்கு பழகி கொடுக்கணும். எதுவுமே நிரந்தரம் கிடையாது, தெளிவாக நம்ம இருக்கணும், எதையும் நம்பி சார்ந்து வாழக்கூடாது அப்படிங்கிறத புரிய வைக்கணும் நம்ம. நன்றி.